Audio Jungle. Audio Jungle.
ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் இதுபோன்று அடிக்கடி தொடர்ந்து காவல் நிலைய சித்திரவதைகளும் மரணங்களும் நடைபெறுகின்றன? தமிழ்நாடு ஒரு முன்மாதிரியான மாநிலம் என்று நாம் பெருமை கொள்கிறோம். சொல்லப்போனால் பல வகைகளில் ரோடு சாலை வசதியா, பள்ளிக்கூட வசதியா, மருத்துவ வசதியா, இவற்றிலெல்லாம் நாம் பிற வடக்கு மாவட்ட உத்தரப்பிரதேசத்தை காட்டிலும் பீகாரை காட்டிலும் அல்லது ஒரிசாவை காட்டிலும் முன்னணியில் தான் இருக்கிறோம். ஆனால் ஹியூமன் இண்டெக்ஸ், மனித நேயத்தில் மட்டும் தமிழ்நாடு பிற மாநிலங்களை காட்டிலும் பின்னோக்கி செல்ல வேண்டிய அவசியம் ஏன் வருகிறது? அப்பொழுது எங்கோ ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று தெரிகிறது. பொதுவாக ஒரு ஜனநாயக நாட்டில் 4 தூண்கள், 4 பில்லர்ஸ். ஒன்று லெஜிஸ்லேட்டிவ், அதாவது சட்டம் இயற்றக்கூடிய நாடாளுமன்றம், சட்டமன்றங்கள் ஒரு அமைப்பாகவும், இரண்டாவது நீதி பரிபாலனம் செய்யக்கூடிய அமைப்புகள் இரண்டாவது தூணாகவும், பியூரோக்ரசி என்று அழைக்கப்படக்கூடிய நிர்வாக அமைப்புகள், அதாவது அரசனுடைய எல்லா துறையை சார்ந்த IAS அதிகாரிகள், அதுக்குட்பட்ட அதிகாரிகள், அதே போல காவல்துறை, அதே போல தீயணைப்புத்துறை என்று பல துறைகள் இருக்கின்றன. இவைகளெல்லாம் பியூரோக்ரசி என்று அழைக்கப்படுகிறது. நாங்கள் ஃபோர்த் பில்லர் என்று சொல்லக்கூடிய அதை பத்திரிகை. ஆனால் இது ஒவ்வொன்றுக்கும் ஒற்றுமையும் இருக்கணும், இணைந்தும் செயல்படணும். அதே சமயத்தில் ஒன்று ஒன்றோடு கரைந்தும் விடக்கூடாது, ஒன்று ஒன்றின் மேல் ஆதிக்கம் செலுத்தக்கூடாது. தான் ஜனநாயகம். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டிலும் அண்மை காலமாக, அது அண்மை காலம் என்று சொன்னால் இந்த 5 வருஷம், முதல் 5 வருஷம், 10 வருஷம் பார்க்கலாம், கடந்த ஒரு 20-30 வருடங்களாகவே என்னுடைய பார்வையில கடந்த 90க்கு பிறகு தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி என்று ஒன்று கட்சி வந்துவிட்டாலே அவர்களுக்கு எல்லா நிர்வாக அமைப்புகளும் அடிபணிந்து விட வேண்டும், அவர்களுக்கு கட்டுப்படுத்தான் நடக்க வேண்டும் என்று எழுதாத ஒன்று விதி இப்பொழுது தமிழகத்திலே நிலவுகிறது. அதன் காரணமாக அவர்கள் சுதந்திரமாகவும் செயல்பட முடியவில்லை, அந்த அமைப்புகள் சரியாகவும் செயல்படுவதில்லை. சரியா சுதந்திரமாகத்தான் செயல்படுனா சரியாகவும் செயல்பட முடியவில்லை. பெரும்பாலான மாவட்ட ஆட்சியர்களே முதல்ல கடந்த காலங்களில் அவர்கள் அந்தந்த ஆளுங்கட்சியினுடைய மாவட்ட செயலாளருக்கு நிகரான ஒரு மாவட்ட நிழல் மாவட்ட செயலாளர்களாக செயல்பட்டார்கள்.
இப்பொழுது வந்து காவல் சூப்பரண்டா போலீஸிலிருந்து எல்லாருமே அந்த நிலைக்கு வரக்கூடிய ஒரு அபாயகர நிலை உருவாகிவிட்டது. பல நேரங்களில் நீதிமன்றங்களுமே அந்த நிலை வந்து விட்டதோ என்ற சில சந்தேகங்கள் எழுவது உண்டு. எனவே ஒட்டுமொத்தத்தில் மக்களை வந்து சுதந்திரமா அவருடைய பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை, எல்லா விதமான சட்ட உரிமைகளையும் கொடுத்து அவருடைய சுதந்திரமாக வாழ வழிவகுத்து அவர்களை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல வேண்டிய ஆட்சி நிர்வாகம் எல்லாம் சேர்ந்து இப்போ மக்களை வந்து ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கக்கூடிய ஒரு நிலை, ஒரு அபாய நிலை உருவாகிருச்சு. அதுவும் வந்து குறிப்பா நான் வந்து ஒரு கவலையோடு இதை வந்து பதிவு செய்ய விரும்புகிறேன். நான் வந்து நீண்ட காலமாக முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களோடு பழகியவன். அவரோடு வந்து தேர்தலையும் ஒன்றா இருந்திருக்கிறோம். பல காலகட்டங்களில் வேறு மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் கூட உறவோடு வச்சிருக்கிறோம். அவர் எப்பொழுதுமே வந்து தனக்கு உண்டான அந்த எல்லையை வந்து அவர் வந்து அதிகமாக மீற மாட்டார். ஓரளவுக்கு எப்பாவது ஒரு தடவைங்கிறது வேறு. எல்லா சமயத்திலையும் வந்து தன்னுடைய கட்சிக்கு மாவட்ட செயலாளர்கள் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார்ந்து பஞ்சாயத்து பண்றதை அவர் வந்து அனுமதிச்சது கிடையாது. நான் பார்த்திருக்கிறேன். முக்கியமான விஷயங்கள்ல அவரே நேரடி தலைவர் வந்து வேறு வச்சார். ஆனால் அவர் வந்து தன்னுடைய பிடியை வந்து எப்பொழுதுமே விட்டு விட மாட்டார். தான் வந்து தான் தான் தலைவர். அவர் வந்து ஒரு தான் தலைவராக இருப்பாரு. அது அந்த அந்த கட்சியினுடைய கொள்கைகள், திட்டங்கள் அதை வந்து மக்கள் கூட்டத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அமைப்புகளாகத்தான் அது இருக்க வேண்டுமே தவிர அப்படிதான் இருக்கும். வந்து ஒரு திட்டம் வருதுன்னா அந்த திட்டத்தை வந்து எல்லா அமைப்புகளும் அது அந்த கட்சியாளர்களுடைய திட்டத்தை வந்து அது எல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும். அது அவ்வளவுதான், அதான் பாலிசி. அவங்களே நேரடியாக ஈடுபட மாட்டாங்க. ஆனா இப்போ நான் வந்து அவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த கருத்து போகணுங்காத்த நான் மதுரையிலே நான் சொல்றேன். அவர் வந்து அந்த நிலையிலிருந்து முழுமையா அந்த அதிகாரிகளுடைய வழிகாட்டுதலுக்கு போயிட்டாரோ அப்படிங்கிற நிலை உருவாயிடுச்சு. That is a main danger. அதிகாரிகள் தான் ஆட்சி செய்யக்கூடிய அளவுக்கு போயிடுச்சு. மன்னன் தான் ஆட்சி செய்யணும், தளபதி ஆட்சி செய்ய முடியாது. தளபதிகள் எப்பொழுதுமே எந்த நாட்டிலையுமே செய்ய முடியாது. இராணுவ ஆட்சி செஞ்சு அது இராணுவ ஆட்சி போயிடும். அப்போ அவர் வந்து தன்னுடைய பிடியை வந்து முழுமையா வந்து அங்கிருந்து எடுத்துட்டு அதை முழுமையா வந்து காவல்துறை இடத்துலையும் அல்லது வந்து அதிகார இடத்துல கொடுத்துட்டு இருக்கிறார். அதனுடைய விளைவுகள் தான் தான் தோன்றித்தனமான போக்குகள், தங்களை ஒன்றும் செய்ய முடியாது என்ற போக்குகள் சாதாரண காவலிடத்திலே உருவாகி இருக்கிறது வருது.
இந்த நிலைதான் வந்து இன்னைக்கு வந்து அதனுடைய பிரதிபலிப்பாகத்தான் இன்னைக்கு திருப்புவனத்துல மடப்புரத்துல ஒரு 7 சவரன் நகை திருடு போனதற்காக உடனடியாக வந்து ஒரு ஸ்பெஷல் குவாட் உருவாக்கப்பட்டு அது உடனடியாக வந்து அதை சம்பந்தப்பட்டவர்களை வந்து விசாரிப்பதற்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பினுடைய அடிப்படையில் பல விதமான வழிமுறைகள் உண்டு. ஒருவரை கைது செய்வதற்கு நான் அதான் உங்களுக்கு கொடுத்த 11 விதமான வழிமுறை உண்டு. அதில் எந்த விதமான வழிமுறைகளையுமே பார்க்காம காவலர் வந்து ஒருவர் வீட்டுக்கு வருகிறார் வருகிறார்னா அவர் வரக்கூடியவருடைய பெயர் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகணுங்க, அந்த நேம் இருக்கணும், அவர் என்ன பொறுப்பில் இருக்கிறாங்கணும், எந்த காவல் நிலையத்தை சேர்ந்தவர் இருக்கணும், இதெல்லாம் இருக்கணும். இதுதான் முதல் இது. ஏன்னா ஆனா எங்க திருப்புவனத்தில் இந்த மடப்புறத்துக்கு வந்தவங்க 5 பேருமே, அந்த வந்தவர்கள் டிரைவர் தவிர வந்த 5 பேருமே லுங்கியோட வந்தவங்க, பேண்டோட வந்தவங்க, ஒருத்தர் கூட காவல்துறைக்கான யூனிஃபார்மோட வரல. அப்ப இவர்கள் யார்? இவர்கள் யார்? இப்படி ஒரு காவல்துறை வந்து செயல்பட முடியுமா? இது தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இது தெரியாம போயிருமா? தெரிஞ்சுதான் அனுமதிக்கிறாரா? இது போல வந்து தமிழ்நாடெங்கும் இது போன்று வந்து மறைமுகமான ஒரு அடியாள் கூட்டம் வந்து காவல்துறைக்குள்ளேயே செயல்படுகிறதா என்பதுதான் என்னுடைய மிக முக்கியமான கேள்வி. இதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்குது. ரெண்டாவது, பல காவல் நிலையங்களுங்க, நான் வந்து இதெல்லாம் நீண்ட நாளாக சொல்லணும்னு இருந்தேன், அது இந்த சந்தர்ப்பம் வந்து நான் தான் சொல்றேன். தமிழ்நாட்டில் பல காவல் நிலையங்கள், உதாரணத்துக்கு வந்து தென்காசி மாவட்டத்தில் மேல நீலதர ஒன்றியம் இருக்குது. அந்த காவல் நிலையத்தில் கடந்த ஆண்டு கடந்த ஜூன் மாசத்துல ஒரே ஒரு எஸ்ஐ மட்டும் வேற சாதியை சார்ந்தவர் வந்தார். அவரை மாத்தி தீரணும் ஒத்த காலில் நின்று இதுக்கு அதிமுகவுடைய மாவட்ட செயலாளரும் கடையனூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அவங்க அத்தனை பேரும் போய் நின்று போராடி மாத்தி கொண்டு வேற ஆளை கொண்டுறாங்க. எப்படி இது உருப்பட முடியும்? அந்த வேற ஜாதி வரக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்த பகுதியில் கூடிய மெஜாரிட்டி கம்யூனிட்டியினுடைய ஆட்கள் தான் எல்லாருமே இருக்கணும்னு சொன்னால் இந்த நாடு ஜனநாயக நாடா? இது போல தமிழ்நாட்டில் திருப்புவனம் காவல் நிலையத்தில் இதுதான் இந்த ஒரு குறிப்பிட்ட சாதி மட்டும் மெஜாரிட்டியா இருக்கிறார். இது சரியா? இதே போல கமுதியில் எப்படி இருக்குது, இதே போல முதுகுளத்தூர் பகுதியில், இதே போல உசிலம்பட்டியில, எங்கெல்லாம் வந்து ஒரு கம்யூனிட்டி மட்டுமே மெஜாரிட்டி தனியாக காவலர்கள் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் வந்து யாரும் சட்டத்தை அமலாக்கிறதே இல்லை, சட்டப்படி காவலர்கள் நடப்பதே இல்லை. அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதன்படி மட்டுமே எல்லா விதமான நடக்கும்.
எனவே இது வந்து நான் மதுரையில் சொன்ன காரணம் நிச்சயமாக தமிழ்நாடு முதலமைச்சருக்கு உடனடியாக போய் சேரணுங்கிறதாக சொல்றேன். இதெல்லாம் வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் ஏற்றுக்கொள்ளக்கூடியது கிடையாது. அங்க என்ன நாங்கள் போய் விசாரிச்சதுல சார் வந்து திருப்புவனம் காவல் நிலையத்துக்கு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்த தவிர மற்றவங்களை வந்து ஒரு சிறிய குற்றம் என்று சொன்னாலும் கூட அதை வந்து அவர்களை டார்ச்சர் பண்ணுவாங்க. இதே நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் 3 பேர், ராஜ்குமார் என்ற எஸ்ஐ வந்து அவர் வந்து காளையார் கோவில் பகுதியில் வேலை செஞ்சுக்கிறாரு. அவர் போன 2 வருஷத்துக்கு முதல்ல அவர் வந்து என்ன எதுக்காக இறந்தார் என்பதே இல்லாமல் இருந்தது. 7 வருஷத்துக்கு முதல்ல இதே மாதிரி குற்றச்சாட்டு சொல்லி அதே நாடார் சமுதாய சார்ந்தவங்க வந்து அதே ஸ்டேஷன்ல இருந்துக்கிறாங்க. எப்படி வந்து தொடர்ந்து இது போல நடக்குது? அப்ப அங்க என்னமோ வந்து நியாயத்துக்கு புறம்பாக சட்டத்துக்கு புறம்பாக வந்து அங்க நடக்குதுன்னு தெரியுது. அடுத்தது இப்பொழுது வந்து சிபிஐ இடத்திலே ஒப்படைத்து விட்டார்கள் என்று நாம் வந்து பேசாம இருக்கிறோம். 5 வருஷத்துக்கு 2019க்கு முன்னாடி வந்து ஃபெலிக்ஸ் அங்க நடக்குதுங்க. இன்னைக்கு இதெல்லாம் அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆச்சு. நீதி வந்துருச்சா? இப்போ இதே வழக்கு இப்போ சிபிஐ போகுது. இது எப்பொழுது வந்து இதுக்கு வந்து சார்ஜ் ஷீட் போடுவாங்க, எப்போ நீதி வரும் என்று இது கிடையாது. அதனால இந்த காவல் நிலைய சம்பந்தமான புகார்களை விசாரிப்பதற்கும் இந்த மாதிரி வழக்குகளை நடத்துவதற்கும் ஸ்பெஷல் கோர்ட், அதாவது தனி நீதிமன்றங்கள் ஃபாஸ்ட் ட்ராக்கா 3 மாசம் 6 மாசத்துக்குள்ள இந்த வழக்கு வந்து இப்போ 28ஆம் தேதி வந்து 29ஆம் தேதி டெத்து நடந்திருக்குதுன்னா அடுத்த 3 மாசத்துக்குள்ள சார்ஜ் ஷீட் போட்டு இந்த வழக்குகள் முடிக்கக்கூடிய அளவிற்கு வந்து சிபிஐக்கும் வந்து ரெக்வஸ்ட் பண்ணணும். அதே போல தமிழ்நாட்டில் இனிமேல் காவல் நிலையத்தில் முறித்து காவலர்கள் மீது காவல் நிலையங்கள் ஏற்படக்கூடிய புகார்களை தனியாக விசாரிக்கிறதுக்கு ஒரு வெரி ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டு 3 மாசம் 6 மாசம் ஒரு கால அவகாசம் கொடுத்து அந்த வழக்குகள் விசாரித்து தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், தமிழ்நாட்டை பொறுத்த மட்டிலும் குற்றம் செய்யக்கூடிய அதிகாரிகள் தண்டிக்கப்படுவது என்பது வந்து குதிரை கொம்பு என்று சொல்வார்கள். அதுபோல வந்து அது வந்து very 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 rare. எனக்கு தெரிந்த அதுல வந்து 1994ஆம் ஆண்டு நாமக்கல் மாவட்டத்தில் நான் வந்து இப்போ தேவேந்திர கூட்டமைப்பு அமைப்பு வச்சிருந்தது 1993. அப்போ வந்து இதே போல திருட்டு வழக்காக கூட்டிட்டு போயிட்டு அங்கே வந்து எருமைப்பட்டி காவல் நிலையத்தில் ஒரு பையனை அடிச்சு கொண்டுட்டாங்க. நாங்கள் பெரிய போராட்டம் நடத்தி அப்போ வந்து ஒரு சப் கலெக்டர் வந்து அண்ணாமலைன்னு இருந்தார். அந்த வழக்கு அவர் எடுத்தார். அவர் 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 மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சது அந்த வழக்கு முழுமையாக சப் கலெக்டர், அதாவது நான் அறிக்கை கொடுக்குற போது சப் கலெக்டர் அவரே சார்ஜ் ஷீட் போட்டாரு, அவரே சார்ஜ் சொன்னாரு. ஒரு லைஃப் வாங்கி கொடுத்தாங்க. அவங்க வெளியே என்னென்னமோ சொல்லி கூட வெளியே வர முடியல. அந்த மாதிரி நேர்மையா இருக்கணும். அந்த வந்து ஒரு கால அவகாசம் இருக்கணும். அதனால வந்து நான் இன்னைக்கு பற்றி சொல்லிக் கொடுக்குறது, இந்த மாதிரி காவல் நிலைய அதிகாரிகள் வேறு அதிகாரிகள் இது மாதிரி வந்து மனித உரிமை மீறல், சட்ட மீறல், ஏன்னா காவல்துறையை யாரும் கேள்வியே கேட்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்ததுன்னா இது வந்து மீண்டும் ஒரு ஃபேசிஸ்ட் ரூல் ஆகி போயிடும், ஒரு ஃபேசிஸ்ட் ரூல் ஆகி போயிடும். அதனால் அது வந்து அது தடுத்து நிறுத்தப்படணும். அதனால் வந்து ஸ்பெஷல் கோர்ட், சிறப்பு நீதிமன்றங்கள் நிர்வாகப்பட்டு அந்த நீதிமன்றங்களில் எந்த காரணத்தை கொண்டும் நீதிபதிகள் இடம் காலியாகவே இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த எஸ்சி எஸ்டி கோர்ட்டில் பார்ப்பீங்க, அது எப்போ பார்த்தாலும் அது வந்து வேக்கண்டாகவே இருக்கும். மகளிர் கோர்ட்டில் எப்போ பார்த்தாலும் இருக்கும். அதனால அது மட்டும் அந்த கோர்ட்டுகள் மட்டும் ஏன் நீ வேக்கண்டாக இருக்குன்னு தெரியாதுங்க. ஸோ அதனால் வந்து எந்த காரணத்தை கொண்டும் அந்த நீதிமன்றங்கள் வந்து நீதிபதிகள் காலி இல்லாமல் 3 மாத காலத்துக்குள்ளாக சார்ஜ் ஷீட் போட்டு அந்த வழக்குகளை முடித்து அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்குமாறு வந்து அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு தனி சட்டத்தை கொண்டு வந்து ஃபாஸ்ட் ட்ராக் மூலமாக இந்த வழக்கு முடிக்கணும். இங்க இந்த நம்ம அஜித்குமார் மேட்ரிலையும் வந்து அது உடனடியாக இப்போ நீங்கள் வந்து சிபிஐ போட்டுக்கிறீங்க, அந்த சிபிஐக்கும் மட்டும் இது தமிழ்நாடு அரசே நடத்தியிருந்தால் நல்லா இருக்கும்னு என்னுடைய பொறுப்பு ஆச்சா. இப்போ சிபிஐ கிட்ட கொடுத்தது மூலமா வேணா எதிர்கட்சியினுடைய தாக்குதலிருந்து வந்து நீங்க வந்து இந்த நேரத்தை தப்பிக்கலாம். ஆனால் நீதியை உடனடியாக கண்ணில் பார்க்க முடியாது. இது 5 வருஷம் கழிச்சு அவங்களுடைய அந்த அம்மாவுடையது தம்பியினுடையது சுற்றுவட்டத்தில் சரி அதை அவங்க கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் கூட சிபிஐ எடுக்கக்கூடியது வந்து 3 மாதத்துக்குள்ளாக சார்ஜ் ஷீட் போட்டு அது வந்து நீதி வழங்கணும். தமிழ்நாட்டில் எல்லா கேஸையும் சிபிஐ ஒப்படைக்கிறதும் அப்போ இந்த அரசு வந்து நியாயமா நடக்காது, இந்த அதிகாரிகள் நம்பத்தக்கது அல்ல அப்படிங்கிற மாதிரி வருது. அப்போ தான் தன்னுடைய துறையை சார்ந்தவர்களே தான் நான் வந்து இந்த வழக்கை வந்து இன்னொரு காவல்துறை அதிகாரத்தில் அவன் நேர்மையாக நடக்க மாட்டான் அப்படின்னு நம்புற மாதிரி இருக்கு. கொடுத்து நீங்க வந்து தண்டனை வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் நீங்க கொடுத்துட்டீங்க. ஆனால் வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு இந்த மாதிரி காவல் நிலைய அதிகாரிகள் இந்த வழக்காக மட்டும் காவல் நிலைய சாவுகள், அத்துமீறல்கள், அடாவடிகள் இது பற்றி விசாரிப்பதற்கென்று தனி நீதிமன்றங்களும் ஒரு குறிப்பிட்ட கால வரையறையும் செய்து ஒரு சட்டம் கொண்டு வர வேண்டும்ங்கிறது என்னுடைய மிக முக்கியமான வேண்டுகோள். அதே போல தமிழ்நாட்டில் இந்த ஓரிரு ஆண்டுகளில் ஏறக்குறைய 28க்கும் மேற்பட்ட 30க்கும் மேற்பட்ட காவல் நிலைய சாவுகள், அதே போல வந்து குற்றச்சாட்டுகள், காவல் அத்துமீறல்கள் நடந்திருக்கிறதா தெரியுது. இது குறித்து ஒரு வெள்ளை அறிக்கை வந்து தமிழ்நாடு அரசு வெளியிடணும்.